ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley, trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனஜானி. அனைத்துலக உயிரோட தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் ஐநாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அமர்வு அறுபதாவது அமர்வு. பலரும் பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு இருந்தார்கள். நேற்றைய தினம் ஆறாம் தேதி ஐநாவில் இலங்கைக்காக கொண்டு வருகின்ற தீர்மானம், அந்த தீர்மானத்தின் அங்கே வாக்கெடுப்பு நடைபெறும் என்று பலரும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நேற்றைய தினம் வாக்கெடுப்பில் இல்லாமல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. தெளிவு தர வேண்டும் எங்களுடைய உறவுகளுக்கு என்னவென்றால், பலருடைய கருத்தை பார்த்தால் வாக்கெடுக்காமல் முழு ஆதரவோடும் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற என்றால் இது தமிழர்களுக்கு ஏதோ ஒரு சாதகமான ஒரு நல்ல ஒரு விடயமாக பார்க்கிறார்கள் போல் தெரிகின்றது போல் நான் உணர்ந்தேன். என்னோட தொலைபேசியில் அழைத்து அழைத்து கேட்டார்கள், சாதகமாக போட்டிருக்கிறார்கள், என்ன நடக்க போகிறேன், நீங்கள் தான் விளக்கப்படுத்துங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு.
என்னென்று சொன்னால் தீர்மானம் வந்து இந்த தடவை அமெரிக்கா இல்லை. அமெரிக்கா ஒரு காத்திரமான தீர்மானத்தை கொண்டு வந்து அது அமெரிக்கா தனக்கு சார்பாகத்தான் கொண்டு வரும். அதையும் நாங்கள் குய்யோ முறையோடு கத்தப்படாது, எங்களுக்கு ஆதரவு அது அவங்களுக்கு ஆதரவானது. அதை அவர்கள் கொண்டு வருவதற்கு அவர்கள் ஏறிய நாடுகளை தங்கள் வசம்படுத்துவதற்கு மேற்கொள்கின்ற முயற்சிகளை போல முயற்சிகளை பிரித்தானியாவால் மேற்கொள்ள முடியாத ஒரு நிலை. ஏனென்று சொன்னால் தற்போதைய நிலையிலும் குளோபல் சவுத்தாக இருக்கலாம், கிழக்கு மேற்கண்டு அவங்க பிரிந்து போயிருக்கிறார்கள். அப்ப மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலைமை. இந்த நிலைமையில் தான் நாங்கள் இப்ப நான் நினைக்கிறேன் இரண்டு வாரங்களுக்கு முதல் கதைத்திருந்தோம், அந்த தீர்மானத்தை எவ்வளவு தூரத்துக்கு வெட்டி கொத்தி அதை தரக்குறைப்பு செய்திருந்தார்கள் என்று சொல்லி அதில் எத்தனிக் கன்ஃபிளிக்ட் அதுகள் இதுகள் எல்லாத்தையும் எடுத்திருந்தார்கள். பிறகு நாங்கள் இதில் கதைத்திருந்தோம். அதற்கு பிறகு பெருமளவானவர்கள் இது தொடர்பாக பேசியிருந்தார்கள். அதற்கு பிறகு அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு முன்வரைவு வைக்கப்பட்டிருந்தது. அதில் வந்து அந்த எத்னிக் கன்ஃபிளிக்ட் என்றதை அந்த எத்னிக்கை திருப்பி போட்டிருக்கிறார்கள், வெட்டப்பட்டதை திருப்பி போட்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். அதற்கு அப்பால் நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும், மாகாண சபைக்கான அதிகாரங்கள் வழங்கப்பட வேண்டும், பதிமூன்றாவது திருத்த சட்டம், அதுக்கு அப்பால் அவர்கள் கூறுகிறார்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் என்று. ஆனால் எந்த ஒரு இட இடத்திலும் அவர்கள் மிகவும் துல்லியமாக மிகவும் கணிப்பிட்டு தமிழர்கள் என்ற சொல்லை தவிர்த்தே விட்டார்கள். ஒரு இடமும் இல்லை. ஆக ஒரே ஒரு இடத்துல தமிழர்களும் முஸ்லிம்களும் என்று சேர்த்து கிடக்கின்றால் அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் வந்து பாகுபாடாக பயன்படுத்தப்படுகிறது வெவ்வேறு இடங்களுக்கு. அதுக்கு தான் தமிழர்களையும் முஸ்லீம். அதாவது இந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆயுத போராட்டம், எழுபது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அகிம்சை போராட்டங்கள் எல்லாவற்றும் என்ன நடந்தது என்பது தொடர்பாக அதில் எந்த விதமான தகவல்களும் இல்லை. மனித உரிமைகள் மீறல் என்று சொல்லும் போது அதில் விடுதலை புலிகளையும் கொண்டு வந்து இணைத்து விட்டு கிடக்கு. இப்ப விடுதலை புலிகள் ஏன் போராடினார்கள் என்றதுக்கு ஒன்றும் இல்லை. விடுதலை புலிகள் அதில் ஏன் வந்தார்கள் என்றதுக்கு எதுக்கும் இல்லை. அதாவது அங்கு இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள். அப்ப விடுதலை புலிகள் என்னத்தை செய்தார்கள்? சரி, இந்த மற்ற மனித உரிமைகள் மீறல்களை யார் செய்ததென்றும் இல்லை. யார் செய்ததென்ற இதுக்கும் யார் பாதுகாப்பு படையினர் என்றிருந்தாலும் அது யாருக்கு எதிராக செய்ததென்று இல்லை. இப்ப பாதுகாப்பு படையினர் சிங்களவருக்கு எதிராக செய்தார்களோ முஸ்லிம்களுக்கு எதிராக செய்தார்களோ இவரும் இல்லை. அதாவது நுணுக்கமாக எல்லாம் தரக்குறைப்பு செய்யப்பட்டது. ஏன் குறைத்தார்கள்? அதுக்கு அவர்கள் விளக்கம் கொடுக்கிறார்கள். தங்களுக்கு இந்த வாக்கெடுப்பில் விட்டால் இது தோல்வியடையும், அப்ப வாக்கெடுப்புக்கு விடாமல் இதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் இதற்கு ஏனைய நாடுகளின் சப்போர்ட்டை எடுப்பதற்கு அதை மிகவும் தரக்குறைப்பு செய்ய வேண்டும், சாஃப்ட் பண்ண வேண்டும், அதாவது மென்மைப்படுத்த வேண்டும் என்றதற்காக எல்லாவற்றையும் வெட்டி அகற்றி அதில் தமிழர்கள் என்ற ஒரு சொல்லே நாமமே இல்லாத அளவுக்கு அதனை செய்திருக்கிறார்கள். இதில் கொண்டாட என்ன இருக்கிறது என்றது எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. மற்றது இதில் போய் நீங்கள் நீங்கள் அங்கு இப்ப இதை ஒன்றை நான் கூறுகிறேன், நீங்கள் அங்கு போய் கூக்குரல் இட்டாலும் ஒன்றுதான், கூக்குரல் இட்டாட்டிலும் ஒன்றுதான், வர்ற தீர்மானம் தான் வரும். உங்களால் அதில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது என்பது இந்த தீர்மானத்தின் மூலம் தெளிவாக தெரிந்திருக்கின்றது. அட்லீஸ்ட் உங்களிடம் பலமான ஊடகம் இருந்தால் ஓரளவு இதை மாற்ற முடியும். அதையும் நீங்கள் அடிச்சு மூடோனும் கொளுத்தோனும் வெட்டோனும் என்று திரிகிறார்கள்லாம் நீங்க. அப்ப இந்த நிலையில உங்களால் எதுக்கும் ஏற்படுத்த முடியாது. நாங்கள் அடிக்கடி நான் கூறுவது போலதான், என் மீது கன கன விமர்சனங்கள் இருக்கின்றது, நான் கூறுவது போலதான் நீங்கள் கொலிடே போட்டு வாரீர்கள். அன்றைக்கு ஒருவர் போன் பண்ணி கேட்டார், நீங்கள் சுவிட்சர்லாந்துக்கு எல்லாரும் ஜெனீவாவுக்கு கொலிடேக்காரன் போயிட்டார்கள் என்று சொல்றீர்கள் என்றால், அப்ப நான் சொன்னேன், ஒரு ஜொப் அலுவலா நீங்கள் போய் வந்தால் என்ன ஒரு காரியம் நடந்திருக்குன்ற அர்த்தம். சரி, ஒரு இடத்தை உங்களை குடும்ப உறுப்பினர்களை பார்க்க போனால் அது ஒரு சம்பவம், நீங்கள் குடும்பத்தை பார்த்து வருவீங்க. நாங்கள் போய் ஒன்றுமே இல்லாம வார இடம் ஒன்று சுற்றுலாத்துறை தான். போய் அங்க காசை செலவழித்து விட்டு வருவோம், அவ்வளவுதான். இப்ப நீங்கள் இதுவரை போய் வந்து என்ன நடந்தது? இது சரி சரி. அப்ப இந்த தீர்மானத்தை வெட்டி கொத்தி விட்டு அதை முதலில் இருபத்தி ரெண்டு நாடுகள், அதாவது முழுக்க நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் எல்லாம் இந்த ஐரோ மேற்குலக நாடுகளுக்கு ஆதரவான நாடுகள் தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் Albania, Austria, Canada, Costa Rica, Croatia, Estonia, Germany, Ireland, Italy, Iceland, Latvia, Luxembourg, Malawi, Malta, இது நெதர்லாண்ட், இப்ப New Zealand, North Macedonia, Norway, Portugal, Romania, Slovakia, Spain, Switzerland, United Kingdom என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலயே முழுக்க அவங்களோட கூட்டா கூட்டாளிகள் தான். இப்ப அவங்களோட கூட்டாளிகளும் சேர்ந்து சேர்ந்தொரு எட்டு நாடுகளை சேர்ந்து முப்பது, அப்ப நாற்பத்தி ஏழு நாடுகளை உறுப்பு நாடுகளை கொண்ட அந்த மனித உரிமைகள் ஆணைக்குழுவில முப்பதை சேர்த்துட்டாங்க. அப்ப முப்பதை சேர்த்தால் பெரும்பான்மை, அப்ப வாக்கெடுப்புக்கு விட தேவையில்லை. அவங்க என்ன செய்தாங்கன்னா முப்பது பேர்ட்டையும் சைனா வாங்கி விட்டால் முடிஞ்சுது. இப்ப வாக்கெடுப்புல விட்டா சில வேளை அவங்க மாறிடுவாங்க, சில வேளை கையை மாறி தூக்கினா பிரச்சனை. அப்ப முப்பது பேர்ட்டு கையெழுத்த வாங்கி போட்டு அவர் சொன்னார், ஓகே எங்கள்கிட்ட மெஜாரிட்டி இருக்கிறது, வாக்கெடுப்புக்கு விடாமலே நாங்கள் அதை நிறைவேற்றுகிறோம். இது அவங்களுக்கு அதாவது இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுதான் இது தொடர்பாக இலங்கை அரசு. அப்ப இலங்கையின் உடனடியாகவே இலங்கையின் தென்னிலங்கை ஆங்கில பத்திரிகை ஒன்று போட்டிருந்தது, அஹ் இலங்கை அரசுக்கு இனிமேல் இரண்டு வருடங்களுக்கு மூச்சு விடுற டைம் இருக்கிறது. என்னன்னு சொன்னால் இனி இதை பற்றி நாங்கள் கவலைப்பட தேவையில்லை, ஏற்கனவே அது ரெண்டு வருஷத்துக்கு போட்டாச்சு. அதுக்கு முதல் அந்த ஓரல் பிரசன்டேஷன் என்றது அதையும் இல்லாம செய்து போட்டார்கள். அப்ப இனிமேல் இது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ரெண்டு தடவைகள் வரும். அந்த ரெண்டு தடவைகளும் வெங்கடியாக்கள் கொண்டே போவின், அது பிரச்சனை இல்லை. அது மக்களை ஏதாவது ஒரு விதத்துல மக்களை ஏமாத்தணும், தாங்கள் இந்த அமைப்பு நடக்கிறதா இருக்கணும். கருணாநிதி சொன்ன மாதிரி நீங்கள் படுத்திருந்தாலும் காலை ஆட்டி கொண்டிருக்கணும் அரசியல்வாதி என்றால் இல்லாட்டி கொண்டே கொளுத்தி போட்டு ஆட்சியை பிடிச்சிடுவாங்க என்ற மாதிரி தான் ஏதாவது இயங்க வேண்டும் என்றதுக்காக அவர்கள் இயங்குகிறார்களே தவிர இதில் நாங்கள் கொண்டாடுவதற்கு எதுவுமே இல்லை.
கால நீடிப்பு அனுரகுமார திசாநாயக்கானுடைய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் சில வழிகள் நாங்கள் உண்மையா பேசுவோம், ஆனால் அதில் இருக்கின்ற விடயங்களை நாங்கள் அவதானித்து சாதகம் பாதகமான விடயத்தை நாங்கள் பார்த்துத்தான் ஆக வேண்டும். அதாவது ரணில் மற்றும் ராஜபக்சாக்களுடைய நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் ஒரு கண்மூடித்தனமாக முழுமையாக நிராகரிக்கின்ற ஒரு தன்மை தான் இருக்கிறது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கா தங்களுடைய நீண்ட கால பயணத்துக்காக சில விடயங்களை அவர்கள் வித்தியாசமாக கையாளுகிறார்கள். சரியாக கையாளுகிறார்கள் என்று நான் கூறவில்லை, வித்தியாசமாக கையாளுகிறார்கள். கால நீடிப்பு கொடுத்திருப்பது இது எவ்வளவு ஆபத்தை தமிழர் தரப்புக்கு ஏற்படுத்த போகின்றது. நான் இப்பொழுது கூறியது போல் அனுரகுமார திசாநாயக்காவுடைய அணுகுமுறையும் கால நீடிப்பு உங்களுக்கு தெரிந்த இழுத்தடித்தால் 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 என்ன நடக்க போகிறது? அப்ப இது எவ்வளவு ஆபத்தை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்? அல்லது இந்த இதனால் இந்த கொண்டு வந்திருக்கின்ற தீர்மானத்தினால் ஆக்கப்பூர்வமாக ஏதாவது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
ஒன்றும் நடக்காது, எதுக்குமே நடக்கப் போவதில்லை. ஆஹ் வேண்டும் என்று சொன்னால் தமிழர்களுக்கான பாதகமான சூழ்நிலைகள் தான் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த க ரெண்டு வருடங்களுக்கு அரசு சாட்சிகளை இல்லாமல் கலைக்கலாம். ஆஹ் அதற்குள் இந்த போராட்டத்துக்காக போராடுபவர்கள் பலர் இறந்தும் போகலாம். அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும், மனோகரன் கூட, ஆஹ் வைத்தியர் மனோகரன் கூட ஆஹ் காலமாகியிருந்தார். அது தொடர்பாகவும் இந்த மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் பேசப்பட்டது. அப்ப ஆஹ் கனபேர் இல்லாமல் போகலாம், கன சாட்சிகள் இல்லாமல் செய்யப்படலாம், எதற்கு போராடுபவர்கள் விலை கொடுத்து வாங்கப்படலாம், சாட்சிகள் மிரட்டப்படலாம், ஆதாரங்கள் அளிக்கப்படலாம். அண்மையில் ஒருவர் மட்டக்களப்பிலிருந்து என்னுடன் பேசும் போது சொன்னார், ஆஹ் மட்டக்களப்பு மாவட்ட காணாமல் போனோர் அலுவலகத்தில் கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட ஆவணங்கள் இருந்தது என்று சொல்லியும், அதனை பிரிட்டோ பெர்னாண்டோ என்றவர் வந்து சிங்கள ஆஹ் அமைப்பை சேர்ந்தவர், அவர் தாங்களும் ஒரு அந்த காணாமல் போனோர் அலுவலகம் வைத்திருப்பதாகவும் ஆட்களை தேடுவதாகவும் கூறி அந்த ஆவணங்களை வாங்கிவிட்டு இப்போது இல்லை. இலங்கை அரசாங்கமே போலியான அமைப்புகளை உருவாக்கும். ஏனென்றால் உங்களிடமிருந்து எல்லாவற்றையும் வாங்குவதற்கு கொடுத்தவரிடம் அதற்குரிய ரிசீட்டும் இல்லை, கொடுத்தவரிடம் அதற்கான ஆஹ் இந்த மாத பெற்றுக்கொண்டதற்கான ஆதாரமும் இல்லை, அங்கு போய் கேட்கவும் முடியாது. அந்த காலத்துல பெருமளவானவர்கள் படங்கள் புகைப்படங்கள் எடுப்பது குறைவு அந்த அந்த காலத்துல. அதிலும் கிராமப்புறங்கள்ல இப்ப எங்கட ஊர் வழியவே சின்ன பிள்ளைகள்ல இருந்த படங்கள் குறைவு. ஏனென்று சொன்னால் அந்த காலத்துல கேமராமேன்ல பிடிச்செடுக்கிறவர் அப்படி இருந்ததையும் கொடுத்துட்டார்கள். இப்போது ஆதாரங்களை திரட்டுவதே கடினம். இவ்வாறு இலங்கை அரசு தானாகவே போலியான அமைப்புகளை உருவாக்கி, என்றால் எங்களிடம் ஒரு செயற்திட்டம் இல்லை, இதனை ஒருங்கிணைப்பதற்குரிய மத்திய டேட்டாபேஸ் இல்லை, சென்ட்ரல் டேட்டாபேஸ் சிஸ்டம் ஒன்று இல்லை. இப்ப காணாமல் போன ஒரு அலுவலகம் அங்கு கிளிநொச்சியில் இருக்கலாம், வன்னியில் இருக்கலாம், வவுனியாவில் இருக்கலாம், மட்டக்களப்பில் இருக்கலாம், அம்பாறையில் இருக்கலாம், யாழ்ப்பாணத்தில் இருக்கலாம். ஆனால் அத்தனையையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு சென்ட்ரல் டேட்டாபேஸ்ல அதை எலக்ட்ரானிக்கா மாத்துறது, அங்க ஒரு போட்டோ காப்பிக்கே பிரச்சனை. அப்ப எலக்ட்ரானிக்கா மாத்தி அதனை சேமித்து வச்சதும் இல்லை, பெருமளவானவர்கள் அழிந்து போய்விட்டது. அப்ப இனியும் இந்த இரண்டு வருடத்துக்கு இலங்கை அரசு தன்னால், ஏனென்றால் எதிரியை பொறுத்தவரையில் தமிழக தமிழர்களை பொறுத்தவரையில் மிகவும் விவேகமானவர்கள். அதாவது இருபத்தி நான்கு மணி நேரம் அவங்க வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. எந்தெந்த வழியால இதுகளை அழிக்கலாம், சாட்சிகளை கலைக்கலாம். இப்ப அன்றைய முந்தின நாள் ஒருவர் கலைக்கும் போது கூறு வந்து சொன்னார், ஓஎம்பி அலுவலகத்துல நூறு முறைப்பாடு தொடர்பாக தாங்கள் விசாரணை செய்ததாக கூறி கூறினார்களாம். அப்ப கூறி போட்டு கூறினார்களாம், இருபத்தி ஒரு பேரை தாங்கள் கண்டுபிடித்து விட்டோம் என்று. அந்த நூறு முறைப்பாடுல இருபத்தொரு காணாமல் போய் இருபத்தொரு பேரை என்று செயலாளர் சொல்லிக் கொண்டிருக்க தலைவர் வாராராம் உள்ளுக்கு இருந்து அவர் சொன்னாராம், இல்லை இல்லை இப்ப வந்த தகவலின்படி இருபத்தி ரெண்டு பேரை கண்டுபிடித்து விட்டோம். அப்ப கேட்டாராம், அந்த இருபத்தொரு பேரை அப்ப கண்டுபிடிச்சால் நீங்கள் அந்த இருபத்தொரு பேரையும் நீங்கள் வெளியில் விடலாம் தான். இல்லை இல்லை, அது வெளியிட முடியாது, அவர்கள் வெவ்வேறு சிச்சுவேஷன்ல இருக்கிறார்கள், சில மறுமணம் செய்திருக்கிறார்கள் குடும்பத்தை, அப்ப அதுகள் எல்லாம் தெரிய வந்தால் தற்போதுள்ள குடும்பத்துக்கு பிரச்சனை வரும் அப்படி என்று சொன்னாராம். இப்ப கேட்டவர் கேட்டாராம், உங்கள்ட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீ நீங்கள் கண்டுபிடிச்ச இருபத்தொரு பேருமா மறுமணம் செய்தார்கள்? மறுமணம் செய்யாத ஒருத்தரை கூடி உங்களால கண்டுபிடிக்க முடியாம போயிட்டுதான். அது பொய் என்று தெரிகிறது. அவங்கள் அவங்களுக்கும் தெரியும் தாங்கள் சொல்றது பொய் என்று, கேட்கிறவங்களுக்கும் தெரியும் பொய் என்று. ஆனால் இதை அம்பலப்படுத்தி கேட்டு இதுகளுக்கு அங்கால நகர்த்துவதற்கு எங்களிடம் இந்த நடிகர்களை இங்கு ஆஹ் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கும் அங்கு மிஞ்சும் ஓடி திரிஞ்சு நடிகர்களை விட எங்களிடம் நிஜமாக இயங்குபவர்கள் யாரும் இல்லை என்றுதான் கூறலாம்.
இல்லை, நான் அதை கேட்டதற்கு காரணம் என்னவென்றால், உங்களுக்கு தெரியும், பொது தேர்தல் நடந்து முடிந்த பின்பு அல்லது பொது தேர்தல் நடந்து கொண்டிருந்த பொழுது கூட நிறைய பேர் கூறினார்கள், சந்தர்ப்பத்தை கொடுத்து பாருங்கள் என்று சொன்னார். நான் இன்னொரு விதமாக பார்க்க விரும்புகிறேன், சந்தர்ப்பத்தை கொடுத்து பார். இப்பொழுது நாங்கள் தமிழர்கள் சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார்களோ இல்லையோ, இங்கே ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது அனுரகுமார திசாநாயக்காவுடைய அரசாங்கத்துக்கு. அதாவது தேர்தல் பிரச்சார காலங்களில் அனுரகுமார திசாநாயக்காவுடைய கட்சி மிகவும் தெளிவாக பல இடங்களில் கூறியிருந்தார்கள், தமிழ் மக்களுக்கு தேவையான நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்று கொடுக்கும். அப்ப இந்த இரண்டு ஆண்டுகளுக்குள் அவர்களுக்கு ஒரு அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கின்ற என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
இதே மாதிரிதான் எல்லாருக்கும் அவகாசம் கொடுத்தது. இப்ப ரணில் விக்ரமசிங்கா பொறுத்தவரையில் நான் நினைக்கிறேன் நாற்பத்தி ஆறாவது ஒன்று தீர்மானம் வந்து நீங்கள் இதில் வந்து இலங்கை அரசு இந்த தீர்மானத்தை எதிர்த்தது. இலங்கை அரசை அதாவது நீத்து போன தீர்மானத்தையே இலங்கை அரசு எதிர்ப்பை மீறித்தான் நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஆனால் நாற்பத்தி ஆறாவது ஒன்று தீர்மானம் சாட்சிகளை சேகரிப்பது கண்காணிப்பதை ரணில் விக்ரமசிங்கா கண்ட ஆதரவுடன் நிறைவேற்றினார். நல்லாட்சி அரசு என்று சொல்லி அவங்களோட ஆதரவோடு. அது தென்னிலங்கையில் இன்றைக்கும் எழுதும் போது தென்னிலங்கை பேப்பர்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் யாழ்ப்பாண அரசு யாழ்ப்பாண அரசு என்றுதான் எழுதுறாங்க. அந்த அவங்களோட துவசம் மாறவே இல்லை. யாழ்ப்பாண அந்த அந்த ஒன்று ஒரு விட்டு கொடுப்பு செய்தது. ஆனால் அப்படி செய்தும் என்ன நடந்தது?
அந்த தீர்மானம் இன்று வரையிலும் எதுவும் இல்லை. ஆனால் இந்த அரசு அதை விட மோசமானது என்பது தெரியும். இந்த வெட்டி கொத்தின தீர்மானத்தை கூட அரசு ஆதரவு கொடுக்கவில்லை. அதாவது நீங்கள் அந்த தலைப்புச் செய்திகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையின் எதிர்ப்பையும் மீறி நீடிக்கப்பட்டது. சில சமயங்களில் நாங்கள் இதில் பேசியிருந்தோம் என்னென்று சொன்னால், இலங்கையின் ஆதரவோட இதை இந்த தீர்மானத்தை கொண்டு வருவதாக இருந்தால் ஏன் இந்த தமிழ் கட்சிகள் தமிழ் அமைப்புகள் எல்லாம் போய் அங்கு ஓலமிடுகிறார்கள் என்று? ஏன்னா இலங்கை அரசு கொண்டு வர தீர்மானத்துக்கு என்றா நீங்கள் போறீங்கள், வீட்டா படுத்திருந்தாலும்
இல்ல, இப்ப தமிழர்களுக்கு இது சாதகம் என்றால் அப்பயே இலங்கை அரசாங்கம் எதிர்க்க வேண்டும்.
அதுதான் என்னென்று சொன்னால் இது ஒரு சூழ்ச்சி. இலங்கை அரசாங்கம் நான் எதிர்ப்பது போல் எதிர்க்கிறேன், நீங்கள் வெட்டுவதை எல்லாத்தையும் வெட்டி கொத்துங்கள். இந்த தமிழர்களை ஏமாற்றுவதற்கு அரசுகளும் முனைப்பாக நிற்கின்றது, தமிழர்களும் அதன் முனைப்பாக நிற்கிறார்கள். என்னென்று சொன்னால் கேட் முந்தி எங்களுக்கு கேட்பதற்கு ஒரு தலைவர் இருந்தார், ஆஹ் யாரும் ஏமாற்ற முடியாது, நீங்கள் பொறுப்பு கூறாமல் யாரும் தப்ப முடியாது. இப்ப அந்த பொறுப்பு கூறல் இல்லை, ஏமாற்றலாம். இந்த அதுவும் அப்பாவி மக்களையும் அவர்கள் அவர்கள் கொடுத்த இழப்புகளில் வியாபாரம் செய்யலாம். நன்றாக நீங்கள் வியாபாரம் செய்யலாம், உங்கள் குடும்பங்களை வளர்க்கலாம், உங்கள் கௌரவத்தை வளர்க்கலாம், உங்கள் ஸ்டேட்டஸை உயர்த்தி கொள்ளலாம். யாரோ ஒரு ஏழை புள்ள தாயின்ற குழந்தைகள் பிள்ளைகள் சிந்திய ரத்தத்தில் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அப்போ நீங்கள் கேட்டது போல அப்போ பொறுப்பு கூறாமல் எவரும் தப்ப முடியாத ஒரு நிலை இருந்தது. இப்போது அவர்களுக்கு அந்த பிரச்சனையே இல்லை. எனவே ஆளுக்கு ஆளு மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் கூறலாம்.
சரி, கடந்த சனிக்கிழமை இலக்கின் சிந்தனை நிகழ்ச்சியில் நாங்கள் உரையாடினோம். அப்பொழுது தமிழறிஞர் மூத்த ஆய்வாளர் ஃபட்டிமார் மாஸ்டர் அவர்களுடைய தலையங்கம், அதில் ஒரு முக்கியமான விடயத்தை அவர்கள் கூறியிருந்தார். அதாவது இப்ப நீங்கள் கூறினீர்கள் வெட்டி கொத்திய தீர்மானம் என்று கூறும் பொழுது அதில் வெட்டு கொத்தும் பொழுது இன மோதல் என்ற விடயத்தை அவர்கள் போட்டிருந்தார். அப்பொழுது மாஸ்டர் அவர்கள் அதை அழகாக பிரித்து அதை இனத்தை எடுத்து விட்டால் மோதல் மோதல் என்றதை கொண்டு வந்து மோதலாளர்கள் என்று கொண்டு வந்தார்கள் என்ற விடயத்தை அப்பொழுது ஒரு வேதனையோடு நீங்கள் இருவருமே சுட்டிக்காட்டியிருந்தீர்கள். அந்த சொற்பதம் என்ன நடந்தது? அது மாற்றப்பட்டிருக்கிறதா அல்லது மோதலாளர்கள் என்றுதான் அங்கே பதியப்பட்டிருக்கிறது?
அதை அதை திருப்பி கொண்டு வந்து ஒரு இடத்தில் எத்னிக் கன்ஃபிளிக்ட் என்றதை ஏதோ ஒரு இடத்தில் சம்பிரதாய பூர்வத்துக்கு அதை போட்டிருக்கிறார்கள். அதை உண்மையில் நீங்கள் ரெண்டு அதை எங்கள்கிட்ட சேவ் பண்ணபடியே இருக்கிறது. நீங்கள் ரெண்டையும் பார்க்கலாம், அதில் வெட்டி கிடக்கிறது, இதில் போட்டு கிடக்கிறது. அப்ப ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு தெரிகிறது தமிழ் இனம் வந்து இந்த பழைய இதுகளிலிருந்து விலகி தமிழ் இனம் தன்னைத்தானே ஒரு அதாவது அடுத்த சந்ததியாவது தங்கள் இறமையை தேடுகிறது என்றது ஓரளவு அவர்களுக்கு இப்போது விளங்குகிறது. எனவேதான் சில சில விடயங்களை அவர்கள் திருப்பி மீண்டும் மீண்டும் அதை மீண்டும் அதை போடக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றது. என்று சொன்னால் அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும், சுவிஸ் தொடர்பாக நாங்கள் பேசியிருந்தோம். இப்போது சுவிஸ் அரசின் உள்துறை அமைச்சு கூட அது தொடர்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்குள் இருப்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது. என்னென்னு சொன்னால் இதுதான் அந்த ஊடகத்தின் பலம் என்று சொல்வது. இது நான் பெருமைக்காக சொல்லவில்லை. இன்னும் நாங்கள் இந்த ஊடகத்துறையில் ஒரு துணிச்சலாக கதைக்கக்கூடியதை இப்ப மேற்குலக ஊடக அல் ஜசீராவாக இருக்கலாம் அல்லது வெவ்வேறு ஊடகங்கள் அளவுக்கு நாங்கள் வளர்ந்தோம் என்று சொன்னால் எவ்வளோ விஷயத்தை நாங்கள் சாதித்து விட்டு போகலாம். ஆனால் நீங்கள் கேட்டது போல அந்த ஒரு ஒரு சொல்லை அவர்கள் மீண்டும் கொண்டு வந்து போட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றை நீங்கள் யோசியுங்கள், இந்த வடக்கு கிழக்கு மாகாண சபை தேர்தல் பதிமூன்றாம் திருத்தம் என்றெல்லாம் போட்டிருக்கிறார்கள். அதில் எந்த இடத்திலும் தமிழர்கள் என்று போடவில்லை. அப்ப இந்த அது எதிலும் தமிழர்களுக்கு அங்கு ஒரு இனப்பிரச்சனை நடந்ததாக விடுதலை புலிகள் யார் என்று கூட அதில் ஒரு சாதாரணமாக அந்த அதை வாசிப்பவர்களுக்கு விடுதலை புலிகளால் மேற்கொள்ளப்பட்ட மனித உரிமைகள் மீறல்கள் என்று கிடக்கே வழிய அவர்கள் யார் என்னத்துக்கு போரா ஒன்றும் கிடையாது, ஒன்றும் தெரியாது. பாதுகாப்பு படையினர் செய்ததென்றால் பாதுகாப்பு படையினர் யாருக்கு செய்தார்கள் என்று ஒன்றும் இல்லை. அப்படியான ஒரு தீர்மானமாகத்தான் இருக்கின்றது. இந்த தீர்மானத்துக்கு முப்பது நாடுகள் ஆதரவை வழங்கினாலும் இந்தியா, சீனா உட்பட எந்த நாடுகளும் அதில் ஆதரவை வழங்கவில்லை என்றுதான் நாங்கள் சொல்லலாம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். ஆஹ்
இந்தியாவை இந்தியாவில் லொபி செய்கிறோம், இந்தியாவில் ஆட்சியை மாற்றுகிறோம், இந்தியாவை பிரச்சனை இந்தியா எங்களுக்கு தரப்பு, இந்தியாவுக்கு ஊறிப்பட்ட பாதுகாப்பு அமைச்சர்கள் இருக்கிறார்கள், தமிழீழ தமிழீழத்துல இந்தியாவுக்கு வெளிவிவகார அமைச்சர்கள் இருக்கிறார்கள், பாதுகாப்பு அமைச்சர்கள் இருக்கிறார்கள், உள்துறை அமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் இந்தியாவால் இந்தியாவை இந்த இந்த தீர்மானத்தில் கூட, அதுவும் இத்து போன தீர்மானத்தில் கூட இந்தியா ஒரு ஆதரவை கொடுக்கக்கூடிய நிலைக்கு இந்த அமைச்சர்களால் மாற்ற முடியவில்லை என்பதையும் நாங்கள் வேதனையோட பதிவு செய்யத்தான் வேண்டும்.
விரும்பியோ விரும்பாமலோ தமிழர்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஒரு சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டிருக்கிறது இலங்கை அரசாங்கத்துக்கு. மூன்று ஆண்டுகள் அதுக்குள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை பொறுத்து பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும். அனுரகுமார திசாநாயக்காவுடைய அரசாங்கம் பத்து ஆண்டுகளுக்கு தாங்கள் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று கூறும் பொழுது நிச்சயமாக நாங்கள் அடிக்கடி பேசியது தமிழர்களுடைய இனப்பிரச்சனைக்கான இந்த மண் விடுதலைக்கான அந்த போராட்டம் சரியான அரசியல் தீர்வு வருமாக இருந்தால் நிச்சயமாக தமிழர்களும் அதற்கான நாங்கள் பேசியது போல் சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற அரசியல் தீர்வு மாதிரி அமெரிக்காவில் இருப்பது போல் அவ்வாறான ஒரு அரசியல் தீர்வை கொண்டு வந்து இவற்றை சரியாக வழி நடத்துவார்களாக இருந்தால் நிச்சயமாக நிலை மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. தமிழர்களிடம் எந்த ஒரு அதிகாரமும் இல்லாத ஒரு நிலைமை இருக்கின்றது. அப்ப இதை சந்தர்ப்பமாக நாங்கள் பார்க்கலாம் என்றுதான் எதிர்பார்ப்பேன். நன்றி அரசுகளே. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து ஐநாவில் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற தீர்மானம் வாக்கெடுப்பு இல்லாமல் நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற என்ற விடயத்தை உள்ளடக்கம் என்ன என்பதை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு விளக்கியதற்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன.
மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.